இந்த வத்த குழம்பு நம்ம கல்யாணத்தில் சாப்பிட்ற வத்த குழம்பு மாதிரியே அதே டேஸ்டில் இருக்கும் வத்த குழம்புலாம் பிடிக்காதவங்க கூட இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க புதுசாக செய்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க ஒரு இருபது நிமிஷத்தில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம் பேன் சூடானதும் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம் இதெல்லாம் சேர்த்து ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாமா பாருங்க இது ஓரளவுக்கு வரப்பட்டு வந்ததும் கூடவே மூணு காஞ்சி மிளகா சேர்த்துக்கலாம் கூடவே திருகணை தேங்காய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துடுங்க பாருங்க தேங்காய் வந்து இந்த அளவுக்கு வரப்பட்டு வந்ததும் கொஞ்ச நேரம் ஆற வச்சு மிக்சி ஜார்ல சேர்த்து இதை பவுடர் பண்ணிக்கலாம் இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா கடாய் நல்லா சூடானதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி எடுத்துருக்கேன் இதை நல்லா பொறிச்சு எடுத்துக்கலாம் ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வறுத்து விடுங்க பாருங்க ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு நல்லா பொறிஞ்சிச்சு இப்ப ஒரு பிளேட்ல இது எடுத்துடலாம் அதே எண்ணெயில கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம் இது மூணு சேர்த்து லைட்டா அப்படியே பெரட்டி விடுங்க கடுகு வந்து நல்லா பொரியணும் வெந்தயம் செவந்து வரும் ரெண்டு காஞ்சி மிளகா கூடவே சேர்த்துக்கலாம் நாலு சிட்டி காலவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம் நான் வந்து நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் கூடவே ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு கருவேப்பில இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா பாருங்க வெங்காயம் பூண்டுலாம் எண்ணெயில் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது ரெண்டு தக்காளி நல்லா அரைச்சி வச்சிருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க பச்சை வாசனை வராத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க வத்த குழம்புக்கு நல்லா தான் இருக்கு அதோட மனமும் டேஸ்டும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் மல்லித்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் கூடவே மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் இதெல்லாம் சேர்த்து நல்லா நல்லாட்டி விடுங்கம்மா தூள் வாசனை போற அளவுக்கு பெரட்டி விட்டுருங்க இந்த டைம்ல நான் வந்து இந்த சைஸ் புளி எடுத்து நல்லா தண்ணியா கரைச்சு வச்சிருக்கேன் ஒரு கப்பு இதை சேர்த்துக்கலாம் புளி கரைச்சல் வந்து தண்ணியா கரைச்சுக்குங்க கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு புளிக்காய்ச்சல் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து மூடி வைக்கலாம் பாருங்கள் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம பார்க்கலாம் குழம்பு வந்து திக்காயிருக்கு பாருங்கள் இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ரெண்டு ஸ்பூன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கம்மா மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் மூடி வச்சா போதும் பாருங்கள் ஏழு நிமிஷம் ஆயிருக்கு நம்ம பார்க்கலாம் நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்க அதே போல் எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க இதைப்போல் தான் இருக்கணும் ஒரு குட்டி பீஸ் நாலு பீஸ் வெள்ளம் தூண்டு சேர்த்துக்கலாம் வெள்ளம் தூண்டு கண்டிப்பாக சேர்க்கணும் அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்து இருக்கும் வெள்ளம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி விடுங்க இப்போ இந்த டைம்ல நம்ம பொறிச்சு வச்சுருக்க மணத்தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம் மணத்தக்காளி சேர்த்துட்டு கருவேப்பில கொஞ்சமாக எடுத்து பொடியை நறுக்கி சேர்த்துருங்க மணத்தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க அப்படியே அவ்வளோதாம்மா நல்ல ஒரு டேஸ்ட்டான வத்த குழம்பு ரெடி நீங்களும் வீட்டில் இந்த வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள்